இதில் என்னென்ன கலந்துருக்கிற?
அது இன்னும் சர்க்கரை ஒன்று தான் கலந்துருக்குறேன்.
அதெல்லாம் மிளகு, அது
ம இல்லை, சுக்கு மிளகு க ஆ சுக்கு மிளகு கலந்து இன்னொரு தரம் பால் பீசி ஊற்றி வேவிக்க வேண்டியது தான்.
சுக்கு மிளவா? ஆ ஸோ சீம்பால்லாம் பீசி சர்க்கரையை கலக்கி ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதில் வந்து எப்படின்னா கீழே சுடு தண்ணி, நடுவில் அந்த சீம்பால் பார்த்திங்கன்னா தெரியுதா? ஆ இப்போ சுடுது. உள்ளே வந்து சீம்பால் இருக்குது. தா இருக்குதா? இதுதான் சீம்பால். ஸோ உள்ளே வந்து சர்க்கரை அப்புறம் எல்லாம் போட்டாச்சு, என்னென்ன போடணும் போட்டாச்சு. ஓகேவா? வெந்துட்டு இருக்குது, ரொம்ப நேரம் ஆகும் இது. ஓகேவா? ஸோ உள்ளே வந்து வெளியில் எடுத்து அவுட்புட் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஃபைனலாக சீம்பால் வேவிச்சு முடிச்சாச்சு. அவுட்புட் பார்க்கலாங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் செம்மையாக இருந்தது. லைட்டான அனலில் பக்குவமாக வெந்திருக்குது. ஸோ இதை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணாமல் விடக்கூடாது. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். ஸோ இதுக்கு மேலே அந்த கருப்பாக இருக்குது இல்லையா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மசாலா என்னென்ன போடணுமோ அதெல்லாம் போட்டு சர்க்கரை போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணலாம். ஸோ இந்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி காரமாக இருக்கும். ஸோ நமக்கு தேவைப்படுறது இது மட்டும்தான். ஸோ இதை மட்டும் நாம் சாப்பிட போகிறோம். ஓகேவா?
நம்ம வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த டைம்ல என்ன தேடுவோம்? ஸ்பூனை தானே தேடுவோம். அது மட்டும் இப்போ கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இப்போதான் அது தொலையும். தொலைஞ்சு போச்சு எங்கள் வீட்டில். இப்போ நான் அதை போய் தேடி எடுத்து இதை சாப்பிட்டு போடுறேன் இருங்க. ஸோ காய்ஸ், ஸ்பூனு வந்து கிடைக்கல, கரண்டி தான் இருந்தது. ஓகேவா? நான் அதை அப்படியே எடுத்துட்டேன் கரண்டியை. நம்ம வந்து குளிக்கலான்னு டவலை தேடும் போது டவலை கிடைக்காது. அவசர அவசரமாக வெளியே கிளம்பும்போது தலை செய்வோம், அப்போ சீப்பு கிடைக்காது. என்ன இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் கிடைக்குதா? அழகாக எடுத்தேன். இப்போ இது மாட்டிக்கிட்டு வருதா? சாப்பிட்ருவோம். நல்லா மெது மெதுன்னு இருக்குது, சூடாலாம் இல்லை, நல்லா இருக்குது. ஓகே ஓகேவா? சாப்பிட்லாமா? One two.
Wow!
செம்ம டேஸ்ட்டு, நல்லா இருக்குது. செய்யும் போதே கூப்பிட்றது இல்லையா? இதுக்கு பேர் என்ன பாப்பா சொல்ல?
டிரைவர் வண்டி எடுத்துட்டு ஓடிட்டு நான் என்ன பண்ணுவேன்?
சாய்.
சீம்பால்.
இதுக்கு பேர் என்ன? சீம்பால். வந்து உக்காந்து சாப்பிடுவா.
ஆட்டாதுடா.
சாப்பிடு, எடுத்து சா அதை எடுத்துக்க. என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா இன்னும் சூப்பராக செஞ்சு கொடுத்துருப்பேன்.
ம்
உடையுதுமா.
நவரு.
ஆ சாப்பிடு, வாயில போடு. நாளைக்கு பாரு தெரியும் உனக்கு. என்னவா
நல்லா இருக்குது இல்லை கண்ணா, நம்ம இதாக போகல. ஆ
கொல கொலன்னு நான் இதான் இப்ப நினைச்சிட்டேன்.
இது எவ்வளோம்மா ஒரு லிட்டர் பால்?
நூறுரூவாயா?
சீம்பாலா? இந்த பால் ஒரு லிட்டர் நூறுரூவாயா?
ம்
நல்லா இருக்கு.
ம்
ஸ்பூன் எடுத்துட்டா கடைசியாக ஸ்பூனு கிடச்சிக்கிச்சு.
ம்
இந்தா தட்டா.
போ, தட்டை எடுத்துட்டு வா.
இந்தா.
சூப்பராக இருக்கு,
சீம்பாலு.
சூப்பராக இருக்குது. உனக்கெல்லாம் தரமாட்டேன், நானே சாப்பிடுவேன்.
இந்த புடி இந்த புடி.
ரொம்ப மிட்டாக்கு ஒன்று விட்டுருந்தேன். மிட்டா கொடுத்தேன். ஏ சூப்பர். ஓகே, டாட்டா போலாம். நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கறது அது ஒன்று தான். Okay, thank you. Tata tata சொல்ல.
டாட்டா.
டாட்டா. ஸோ உண்மையிலேயே சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டு. ஓகேவா? இது எவ்வளோ பேர் கொடுத்து வச்சிருக்குதுன்னு எனக்கு தெரியல, பக்காவாக இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம சேனலுக்கு நான் உங்ககிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. Okay, thank you.